நேற்று என்ன எல்லாருமே வந்து ரொம்ப மோசமாக வந்து பேசிட்டாங்க, எனக்கு நெஞ்செல்லாம் வலிக்குது அச்சு அப்படிங்கிற மாதிரி இப்போ கேமரா முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா சாண்ட்ரா வந்து ஒரு சில விஷயங்கள் வந்து prajean கிட்ட வந்து ஷேர் பண்ணதை வந்து பார்க்க முடிஞ்சுது. அதில் வந்து ஃபர்ஸ்ட்டு அவங்க ஸ்டார்ட் பண்ணதே வந்து உன்னை பார்க்கணும் போல் இருக்குது, உன் கூட பேசணும் போல் இருக்குது, ரொம்ப மிஸ் பண்ணுறேன், எனக்கு வந்து இந்த இடத்துல நேற்று எல்லாருமே வந்து என்னை மோசமாக பேசிட்டாங்க, ரொம்ப பேசி என்னை ஒஸ்ட் பர்ஃபார்மர்னு வேறு வந்து சொல்லிட்டாங்க, என்னால் ரொம்ப முடியல, நெஞ்செல்லாம் வலிக்குது அப்படின்னு சொல்லி பயங்கரமாக அழுகுறாங்க. அதுக்கப்புறம் நீ கண்டிப்பாக ஃப்ரீ டாஸ்கில் வருவல்ல, குழந்தைங்களெல்லாம் ரெடி பண்ணிட்டல்ல, நான் ரொம்ப வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் உங்கள் உங்களோட என்ட்ரிக்காக, ஷூட்டெல்லாம் வந்து முடிஞ்சிருச்சுல்ல அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. வெளியே வந்து என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் வந்து பரவாயில்ல, நம்ம வந்து ஃபேஸ் பண்ணிக்கலாம் அச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்து ஸ்டோரி சொல்லும் போது வந்து எல்லாருமே வந்து தூங்கிட்டு சிரிச்சிட்டு இருந்தாங்க, எனக்கு வந்து அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது அப்படின்னு சொல்லி தேம்பி தேம்பி வந்து அழ ஆரம்பிச்சிட்டாங்க. அன்றைக்கி அந்த டாஸ்கில் டான்ஸ் டாஸ்கில் வந்து என்னை சுற்றி வந்து விக்ரம் வந்து பயங்கரமாக கத்திட்டே இருந்தனால தான் வந்து நான் அந்த டாஸ்க்கை வந்து ஸ்டாப் பண்ண சொன்னேன், அதுதான் எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, நீ எதுவும் நினச்சிக்காத, நீ வந்து உன் குழந்தைங்களை கூட்டிகிட்டு வா, நான் ரொம்ப அவளாக வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போது சொல்லிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ கண்டினியூவாக வந்து பார்த்திங்கன்னா அவங்க பயங்கர ஒரு டிசப்பாயின்மெண்ட் அந்த ஒரு மூட்லேயே வந்து இருக்காங்க. ஸோ அவங்க இன்னும் அதில் பழைய மாதிரி வந்து மீண்டு வரல. என்ன தான் அவங்க நார்மலாக பேசினாலும் அவங்க கேமரா கிட்டே போய் பேசும்போதும் சரி, இந்த மாதிரியான விஷயங்களில் அவங்க திரு திரும்பவும் வந்து அவங்க மனசில் வந்து எல்லாருமே நம்மளை வேணுன்ட்டே தப்பாக பேசுகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் ஸ்ட்ராங்காக பதிஞ்சிருக்கு. ஸோ இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஸோ இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் லைவ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.